Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
எச்சரிக்கை! எக்காரணம் கொண்டும் இந்த 5 அறிகுறிகளை புறக்கணிக்காதீங்க. ரொம்ப அவதிப்படுவீங்க. உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் அதற்கு ஒரு சில சத்துக்கள் மிகவும் இன்றியமையாதது. அதில் ஒன்றுதான் கால்சியம். உடலில் கால்சியம் போதுமான அளவில் இருந்தால்தான் எலும்புகள் மற்றும் பற்கள் நன்கு வலிமையாக இருக்கும். அதுவும் ஆண்களை விட பெண்கள் அதிகளவில் கால்சியத்தை எடுக்க வேண்டும். ஏனெனில் பெண்கள் இறுதி மாதவிடாயை நெருங்கும் போது அவர்களின் உடலில் கால்சியத்தின் அளவு அதிகம் தேவைப்படும். இந்த கால்சியம் உடலில் குறைவாக இருந்தால் அது ஆஸ்டியோபோரோசிஸ், ஹைபோகால்சீமியா போன்றவற்றின் அபாயம் அதிகரித்துவிடும். எனவே ஒரு குறிப்பிட்ட வயது எட்டிய பின் பெண்கள் மட்டுமின்றி ஆண்களும் கால்சியம் நிறைந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும். உடலில் கால்சியம் குறைவாக இருந்தால் அது ஒரு சில அறிகுறிகளை நமக்கு தெரியப்படுத்தும். அந்த அறிகுறிகளை கவனித்து அந்த சத்து நிறைந்த உணவுகளை உட்கொண்டு வந்தால் நிலைமை தீவிரமாவதை தடுக்கலாம். சரி, கால்சியம் குறைபாட்டின் அறிகுறிகள் எப்படி இருக்கும் என்று கேட்கலாம். இந்த வீடியோவில் கால்சியம் குறைவாக இருந்தால் எந்த மாதிரியான அறிகுறிகள் தெரியும் என்பது குறித்து கொடுக்கப்பட்டுள்ளன. 1. நகம் உடைவது. உங்கள் நகங்கள் அதிகம் உடைகிறதா அல்லது உரிகிறதா? இது பல பிரச்சனைகளின் அறிகுறி. முக்கியமாக கால்சியம் உடலில் குறைவாக இருந்தால் இம்மாதிரியான அறிகுறியை அதிகம் சந்திக்க நேரிடும். ஏனெனில் கால்சியமானது நகங்களின் ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாதது. இதன் அளவு குறையும் போது நகங்கள் பலவீனமாகி நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். 2. தசை பிடிப்புகள். கால்சியமானது தசைகளின் இயக்கத்திற்கு மிகவும் இன்றியமையாதது. இந்த கால்சியம் ஒருவரது உடலில் போதுமான அளவில் இல்லாவிட்டால் அதன் விளைவாக தசை பிடிப்புகள், தசைவலி போன்ற தசை தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஆகவே காரணமின்றி அடிக்கடி தசைகளில் பிரச்சனைகளை சந்தித்தால் கால்சியம் நிறைந்த உணவுகளை அதிகம் உட்கொள்ள வேண்டும் என்று அர்த்தம். 3. பல்வலி. நமது உடலில் 99 விழுக்காடு கால்சியம் உள்ளது. அதுவும் இது பற்கள் மற்றும் எலும்புகளில்தான் சேமிக்கப்பட்டுள்ளது. இந்த கால்சியம் உடலில் குறைவாக இருந்தால் அதன் விளைவாக பல்வலி, பல் சொத்தை போன்ற பற்கள் தொடர்பான பிரச்சனைகளை அதிகம் சந்திக்க நேரிடும். சில சமயங்களில் கால்சியம் குறைபாடு தீவிரமானால் ஈறு நோய்களின் அபாயம் அதிகரிக்கிறது. 4. மாதவிடாய்க்கு முந்தைய வயிற்று வலி. பெண்களின் உடலில் கால்சியம் குறைவாக இருந்தால் அந்த பெண்கள் மாதவிடாய் காலத்தில் அதிகளவு வயிற்று வலியை சந்திக்க நேரிடும். ஆய்வுகளின்படி ஹைப்போகால்சீமியாவானது மாதவிடாய் காலத்தில் தீவிரமான அறிகுறிகளை உண்டாக்குவதாக தெரிய வந்துள்ளது. எனவே இம்மாதிரியான வயிற்று வலியை சந்திக்கும் பெண்கள் கால்சியம் உணவுகளை அதிகம் உட்கொண்டு வருவதன் கட்டுப்படுத்தலாம்.
5. உடல் சோர்வு. ஒருவர் நல்ல ஓய்விற்கு பின்னரும் மிகுந்த உடல் சோர்வு மற்றும் பலவீனத்தை உணர்ந்தால், அந்நபருக்கு கால்சியம் குறைபாடு இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. கால்சியமானது ஆற்றல் வளர்சிதை மாற்றத்தில் ஈடுபடுகிறது. இந்த கால்சியம் குறைவாக இருக்கும் போது உடலின் ஆற்றல் அளவு குறைந்து மிகுந்த உடல் சோர்வை உணர வைக்கும். கால்சியம் குறைபாடு நீங்க என்ன சாப்பிட வேண்டும்? கால்சியம் குறைபாடு உள்ளவர்கள் அதிலிருந்து விடுபட மாட்டுப்பால், தயிர், முருங்கைக்கீரை, நல்லெண்ணெய், ராகி, கொள்ளு, சோயா பீன்ஸ், நண்டு, எள்ளு விதைகள், டோஃபு, பிராக்கோலி, பாதாம், ஆரஞ்சு ஜூஸ் போன்றவற்றை அதிகம் உணவில் சேர்க்க வேண்டும். தீவிர நிலையில் மருத்துவரை அணுகி மருத்துவர் பரிந்துரைக்கும் சப்ளிமெண்ட்டுகளை உட்கொள்ள வேண்டும். இந்த அறிகுறிகள் இருந்தால் உங்க உடலில் கால்சியம் குறைவா இருக்குன்னு அர்த்தம். இதனால பல ஆபத்துகள் வரும். கால்சியம் குறைபாடு அல்லது ஹைபோகால்சீமியா என்பது ஒரு நபரின் உடலில் இரத்தத்தில் கால்சியத்தின் அளவு மிகக் குறைவாக இருக்கும் ஒரு நிலை. கால்சியம் ஒரு முக்கியமான கனிமமாகும், இது ஆரோக்கியமான எலும்புகள் மற்றும் பற்களை உருவாக்க உடலுக்கு உதவுகிறது. அதனால்தான் குறைந்த அளவு கால்சியம் பல உடல்நலப் பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். கூடுதலாக, கால்சியம் குறைபாடு உங்கள் ஆஸ்டியோபோரோசிஸ் மற்றும் ஆஸ்டியோபீனியா அபாயத்தை அதிகரிக்கும். கால்சியம் குறைபாட்டை ஏற்படுத்தும் பல காரணிகள் உள்ளன, முதன்மையாக நீண்ட காலத்திற்கு போதுமான கால்சியத்தை எடுத்துக்கொள்ளாதது. பிற ஆபத்து காரணிகள் வயது மற்றும் மரபணுக்களை உள்ளடக்கியது. மேலும் சில மருந்துகள், சமநிலையற்ற உணவு அல்லது கால்சியம் நிறைந்த உணவுகளுக்கு உணவு சகிப்புத்தன்மை, பெண்களில் ஹார்மோன் சமநிலையின்மை ஆகியவை கால்சியம் குறைபாட்டிற்கு வழிவகுக்கும். கால்சியம் குறைபாட்டின் அறிகுறிகளை புரிந்துகொள்வது முக்கியம், எனவே நீங்கள் அதை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து அதற்கு சிகிச்சையளிக்க முடியும். உங்கள் உடலில் கால்சியம் குறைபாடு இருப்பதன் அறிகுறிகள் என்னென்ன என்று இந்த பதிவில் பார்க்கலாம். தீவிர சோர்வு மற்றும் பலவீனம். சோர்வு என்பது பல நோய்களின் அறிகுறியாக இருக்கலாம். இருப்பினும் உடலில் குறைந்த அளவு கால்சியம் கூட தீவிர சோர்வு, மந்தம் மற்றும் பலவீனத்தை ஏற்படுத்தும். கூடுதலாக, ஒருவருக்கு தலைசுற்றல் மற்றும் மயக்கம் ஏற்படலாம், மேலும் கவனம் செலுத்துவது கடினமாக இருக்கலாம். அடிக்கடி தசைப்பிடிப்பு. உடலில் போதுமான அளவு கால்சியம் இல்லாவிட்டால் திடீரென தசைப்பிடிப்பு மற்றும் தொடை அல்லது கன்று வலி ஏற்படலாம். கால்சியம் குறைபாட்டால் தசைப்பிடிப்பு பொதுவானது மற்றும் தூக்கத்தின் போது கூட எப்போது வேண்டுமானாலும் தாக்கலாம். ஆஸ்டியோபீனியா மற்றும் ஆஸ்டியோபோரோசிஸ். குறைந்த அளவு கால்சியம் ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற கோளாறுகளுக்கும் வழிவகுக்கும், இது உடையக்கூடிய எலும்புகள் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆஸ்டியோபீனியா என்பது ஒரு எலும்பு நிலையாகும், இது ஆஸ்டியோபோரோசிஸின் லேசான வடிவமாகும். இந்த இரண்டு நிலைகளும் எலும்பு தாது அடர்த்தி (BMD) இழப்புடன் தொடர்புடையவை, இது எலும்புகளை பலவீனப்படுத்துகிறது. தோல் பிரச்சினைகள் மற்றும் உடையக்கூடிய நகங்கள். நமது ஆரோக்கியத்தை மதிப்பிட நமது தோல் மற்றும் நகங்கள் நிறைய உதவும். வறண்ட, மெல்லிய தோல் மற்றும் உடையக்கூடிய நகங்கள் கால்சியம் குறைபாட்டின் அறிகுறிகளாக இருக்கலாம். உங்கள் உடலில் குறைந்த அளவு கால்சியம் இருந்தால், உங்கள் சருமம் வறண்டதாகவும் மந்தமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் நகங்கள் மெல்லியதாகவும் பலவீனமாகவும் உடையக்கூடியதாகவும் இருக்கும்.
தோல் பிரச்சினைகள் அடிக்கடி அரிப்புடன் ஏற்படலாம். கூடுதலாக, தடிப்புத் தோல் அழற்சி மற்றும் அரிக்கும் தோலழற்சிக்கான ஆபத்து காரணியாக ஹைபோகால்சீமியா உள்ளது. பல் பிரச்சினைகள். கால்சியம் நமது எலும்புகளுக்கு மட்டுமல்ல, பற்களுக்கும் ஒரு முக்கியமான கனிமமாகும். இது நமது பல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. அதனால்தான் கால்சியம் குறைபாடு பல் சிதைவு மற்றும் ஈறு நோயை ஏற்படுத்தும். ஒழுங்கற்ற இதயத் துடிப்பு. சீரான கால்சியம் அளவு சாதாரண இதயத் துடிப்பை பராமரிக்கும் அதே வேளையில், குறைந்த அளவு கால்சியம் இதய உயிரணுக்களின் துருவமுனைப்பு மற்றும் டிப்போலரைசேஷன் ஆகியவற்றுடன் தொடர்புடையது. இது சிலருக்கு உயிருக்கு ஆபத்தான இதய அரித்மியாவை ஏற்படுத்தும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.